அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
தமிழ் இறை மொழி என்று பல்வேறு ஆண்டுகளாக நாம் சொல்லி வருகிறோம், பல யுகங்களாக பேசி வருகிறோம். தமிழ் இறை மொழி என்று என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது, மறந்துவிட முடியாது. அதற்கு இரண்டு மூன்று உதாரணங்களை மாத்திரம் உங்கள் முன்னால் நான் எடுத்து வைக்கிறேன். ஒன்று, மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் திருவாசகத்தை படைத்தார். அவர் ஆவுடையார் கோவிலில் துவங்கி எங்கெல்லாம் சிவபெருமான் எந்தெந்த தலங்களுக்கெல்லாம் திருவுத்தரகோசமங்கை, கடைசியாக நம்முடைய தில்லையம்பதி என்று சொல்லக்கூடிய அந்த சிதம்பரம் வரை ஒவ்வொரு இடமாக சென்று அவர் பதிகங்கள் பாடி அந்த திருவாசகத்தை நமக்கு அருளினார். அப்படி திருவாசகத்தை அருளிவிட்டு சிவபெருமான் ஏற்கனவே சொன்னதற்படி நம்முடைய மாணிக்க வாசகர் தில்லையம்பதி வருகிறார். தில்லையம்பதியிலே அவர் வந்திருக்கின்ற பொழுது அங்கே வேறு வேடமிட்டு வந்த சிவபெருமான், ஐயா, நீங்கள் இதுவரை இறைவனை நினைத்து பாடிய பாடல்களை எல்லாம் தொகுத்து சொல்ல வேண்டும், அதை எழுத வேண்டும் என்று சொல்கிறார். அதையும் தாண்டி நீங்கள் ஒரு முழு அந்த சிவனை பற்றி முழுமையான ஒரு கோர்வையாக நீங்கள் பதிகங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் சொல்ல தயார், ஆனால் நான் எழுத முடியாது, இப்பொழுது நான் எழுதும் நிலையில் இல்லை, நான் சொல்கிறேன், யாராவது எழுதச் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இறைவன் வேறு மாட வேறு வேடத்தில் வந்த காரணத்தினால் நானே அதை எழுதுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அதை முழுக்க முழுக்க மாணிக்க வாசகர் மீண்டும் ஒரு முறை திருவாசகத்தை திருவாசகத்தை சொல்ல, திருக்கோவையாரை சொல்ல, இந்த திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் தன் கைப்பட எழுத்தாணி பிடித்து எழுதியவன் இறைவன். அதை எழுதியதோடு மாத்திரமல்லாமல் எழுதிவிட்டு அவன் சொல்லுவான், இதை சொல்ல எழுதியது அம்பலவாணன் என்று கைச்சாத்து இட்டதாகத்தான் நம்முடைய வரலாறுகள் பதிவு செய்திருக்கின்றன. அப்படி என்றால் இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. மாணிக்க வாசகர் திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் சொல்லிய பொழுது எழுத்தாணி பிடித்து இறைவன் எழுதினானே, அது எந்த மொழி? அது தமிழ் மொழி இல்லையா? அவன் வேறு மொழியில் சொல்லி அதை தமிழிலா மொழி மாற்றம் செய்திருக்கிறார்கள்? இல்லையே, தமிழ் மொழியிலே தானே அவர் சொன்னார், தமிழ் மொழியிலே தானே இவர் எழுதினார். அப்படி என்றால் நம்முடைய முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய பரமசிவன் எழுதிய மொழி தமிழ் மொழி என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒரு உதாரணம். இதை தாண்டி நம்முடைய கம்பன், கம்பநாடான் அருமையாக ஒரு உதாரணத்தை தன்னுடைய நம்முடைய கம்பராமாயணத்திலே அவன் வைத்திருப்பான். அகத்திய படலம் அல்லது தண்டகாரண்ய படலம் என்று நம்முடைய ஆரண்ய காண்டத்திலே ஒரு படலம் உண்டு. ராமன், லட்சுமணன், சீதை மூவரும் ஒரு பதினான்கு ஆண்டுகள் வனம் செல்கின்ற பொழுது அவர்கள் அந்த தண்ட தண்டகாரண்யம் என்று சொல்லக்கூடிய அந்த வனப்பகுதிக்கு செல்கிறார்கள். அங்க அங்கே பல முனிவர்கள் தவம் செய்கிறார்கள். அந்த தண்டகாரண்யத்திலே இருக்கின்ற பொழுது பத்து ஆண்டுகள் அந்த ஆரண்யத்திலே அவர்களுடைய வாழ்க்கை நடைபெறுகிறது. பத்து ஆண்டுகள் நிறைவிலே அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள், முனிவர்களுக்கெல்லாம் முனிவராக இருக்கக்கூடிய அகத்திய முனிவர் அங்கே இருக்கிறார். அண்மையிலேதான், அருகிலேதான் இவர் இருக்கிறார். நீங்கள் அகத்திய முனிவரிடம் செல்லுங்கள், அவர் உங்களுக்கு நிறைய அருளாசிகள் தருவார், ஆயுதங்களை தருவார், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி ராமலட்சுமணர்களை அந்த முனிவர்கள் எல்லாம் அகத்தியனை நோக்கி அனுப்புகிறார்கள். அப்படி அகத்தியனை நோக்கி அவர்கள் அனுப்புகின்ற பொழுது அவன் அகத்தியன் என்பவன் யார், அகத்தியன் எதற்காக அகத்தியனை போய் ராமர் பார்க்க வேண்டும் என்று அகத்தியனை பற்றிய பெருமைகளை எல்லாம் கம்பன் விவரிக்கிறார். அகத்தியனை பற்றிய பெருமைகளை எல்லாம் கம்பன் விவரித்து பாடல்களை தருகிறார். அந்த தண்டகாரண்ய படலத்திலே அந்த இடத்திலே ஒரு பாடல் வரும். அகத்தியன் தான் தமிழ் இலக்கணம் இயற்றினான் என்று சொல்ல வேண்டும். அதை சொல்ல வந்த கம்பர் இப்படி சொல்லுவார். உழக்கும் மறை நாளிலும் உயர்ந்து உலகம் ஓதும் வழக்கினும் மதி கவியினும் மரபின் நாடி நிழல் பொலி சுனிச்சி மணி நெற்றி உமிழ் செங்கன், நெற்றி உமிழ் செங்கன் சிவபெருமான், நெற்றி உமிழ் செங்கன் தழல் புரை சுடர் கடவுள், தழல் புரை சுடர் கடவுள், அந்த சிவபெருமானாகிய கடவுள் இருக்கிறானே, அந்த தழல் புரை தழல் புரை சுடர் கடவுள் தந்த தமிழ் தந்தான், தந்த தமிழ் தந்தான். தமிழுக்கு இலக்கணம் தந்தவன் அகத்தியன், தொல்காப்பியனுக்கு முந்தியவன் அகத்தியன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி தமிழுக்கு இலக்கணம் தந்தவன் அகத்தியன். அப்படி தமிழுக்கு இலக்கணம் தந்த அகத்தியனுக்கு தமிழை தந்தது யார் என்று சொன்னால், அகத்தியனுக்கு தமிழை தந்தவன் சாட்சாத் சிவபெருமான் என்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கம்பன் பதிவு செய்கிறான். இது போன்ற நிறைய இடங்கள் இருக்கின்றன. ஞானசம்பந்தர் மூன்று வயதிலே அழுது கொண்டு குளக்கரையிலே இருக்கிறார். உமையவளும் சிவபெருமானும் வருகிறார்கள். அந்த குழந்தையினுடைய அழுகையை பார்க்க முடியாமல் அந்த ஞான குழந்தையை கையிலேந்தி உமையவள் ஞானப்பால் கொடுக்கிறார். ஞானப்பால் கொடுத்த உடனேயே அந்த குழந்தை தோடுடைய செவியன் என்று தூயமதி சூடு என்று தமிழிலே பாடல் எடுத்து பாடுகிறது.
எங்காவது உலகியல் வரலாற்றில் மூன்று வயது குழந்தை அது சார்ந்திருந்த மொழியிலே பாடல் புனைந்த வரலாறு இதுவரை இந்த பூமி பந்திலே நடந்தது உண்டா? அது நடந்த இடம் இந்த தமிழ் மண். அப்படி என்றால் அந்த உமையவள் அந்த ஞான சம்பந்தருக்கு ஊட்டிய பால் என்ன? அந்த ஊட்டிய ஞானப்பால் தமிழ் பால். அந்த உமையவள் ஞான சம்பந்தருக்கு ஊட்டிய பால் தமிழ் பால். அதனால் தான் ஞான சம்பந்தரால் மூன்று வயதிலேயே பாடல் பாட முடிந்தது. இப்படி இறைவன் சிவபெருமான் எழுதிய மொழி தமிழ் மொழி, இறைவன் சிவபெருமான் தந்த மொழி தமிழ் மொழி, உமையவள் ஊட்டிய பால் தமிழ் பால் என்று சொன்னால் தந்தையும் தமிழன், தாயும் தமிழச்சி. தந்தைக்கும் தாய்க்கும் பிறந்த குழந்தை என்னவாக இருக்கும்? சுத்த தமிழனாகத்தான் இருக்கும். அதனால் தான் சொல்லுகிறோம் தமிழ் தமிழ் கடவுளானவன் முருகன் என்று. முருகனும் சிவனும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டவர்கள் அல்ல. சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். தன்னுடைய சக்தியாக சூரனை அழிப்பதற்காக முருகனை படைத்து தந்தான் சிவன். அவனுக்கு வேண்டிய சக்தி வேலை தந்தார் நம்முடைய உமையவள். அப்படி தந்தையும் தாயுமாக தமிழர்களாக இருந்த சிவபெருமானும் தமிழர்களாக இருந்த தமிழா தமிழச்சியாக இருந்த உமாதேவியும் பெற்ற தமிழ் குழந்தைதான் முருகன். இப்பொழுது இரண்டாவது கதைக்கும் விடை தந்திருக்கிறது பாருங்கள். இரண்டாவது கதைப்படி பார்த்தீர்கள் என்றாலும் முருகன் தமிழ் கடவுள் என்று நிறுவுவதற்கு ஏராளமான இலக்கிய சான்றுகள் தமிழிலே உள்ளன. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. நீங்கள் முதல் கதைப்படி பார்த்தாலும் அவன் தமிழன், இரண்டாவது கதைப்படி பார்த்தாலும் அவள் தமிழன். இப்படி எந்த மார்க்கத்திலே பார்த்தாலும் முருகப்பெருமான் முழு முதல் தமிழ் கடவுள். அப்படிப்பட்ட தமிழ் கடவுளுடைய அந்த அவன் தந்த தமிழ், அவன் போற்றிய தமிழ், அவன் வாழ்த்திய தமிழ், அவன் வணங்கிய தமிழை கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் ஒன்றிணைத்து, உலகத்திலே இருக்கக்கூடிய முருகபக்தர்களை எல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு முதல் உலக முத்தமிழ் மாநாடு முருகன் மாநாட்டை தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை நடத்தி இருக்கிறது என்பதை நான் சொல்ல விழைகிறேன். இங்கே பல மாச்சரியமான கருத்துக்கள் சமூகத்திலே நிலவலாம். இவர்கள் எதற்கு மாநாடு நடத்துகிறார்கள் என்று, இவர்களுடைய கொள்கைக்கு ஏற்றதா இது என்றெல்லாம் கேள்விகள் கேட்கலாம். ஒரே பதில், எல்லோருக்குமான பதில், இறையை உணர்ந்து, தமிழை அறிந்து, தமிழை உணர்ந்து, தமிழ் கடவுளான முருகனை அறிந்து, தமிழ் கடவுளான முருகனுடைய வீர பராக்கிரமங்களை அறிந்து, தமிழ் மொழியினுடைய செழுமையை உணர்ந்து, முருகன்தான் தமிழ், தமிழ்தான் முருகன் என்று உணர்ந்து இன்றைக்கு இந்த மாநாட்டை நடத்த வந்திருக்கிற தமிழ்நாடு அரசு பாராட்டுக்குரியது, அதனுடைய அறநிலையத்துறை பாராட்டுக்குரியது. நீங்கள் முப்பத்தி ஆறு இலக்கியங்களை கொண்ட சங்க இலக்கியங்கள் தான் தமிழிலே மூத்த இலக்கியங்கள் என்பதை அறிவீர்கள். அந்த மூத்த இலக்கியத்திலே பத்து பாட்டு தான் மிக மூத்த இலக்கியங்களாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பத்து பாட்டினுடைய முதன்மை பாட்டாக வைக்கப்பட்டிருக்கிறது திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையை நக்கீரர் படைக்கின்ற பொழுது அந்த காலகட்ட அது இரண்டாம் நூற்றாண்டிலே படைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். இன்றிலிருந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு படைக்கின்ற பொழுது எல்லோருமே பரிசுகள் பெற வேண்டும் என்பதற்காக பரிசு பெற்ற ஒரு பாணன் பரிசு பெற விரும்புகின்ற பாணனை ஆற்றுப்படுத்துவதற்காக பாடுவதுதான் ஆற்றுப்படை இலக்கியம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி பாணர்களுக்காக ஆற்றுப்படை பாடிய இலக்கியங்கள் இருக்கும் மத்தியிலே முருகனை வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள், முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், அவர்களை வழிபடுத்தி நெறிப்படுத்தி ஆற்றுப்படுத்துவதற்காக ஒரு ஆற்றுப்படை முதல் முதலிலே படைக்கப்பட்டது என்று சொன்னால் அது நக்கீரர் படைத்த திருமுருகாற்றுப்படை. அதனால் தான் சங்க இலக்கியங்களை தொகுக்கும் பொழுது திருமுருகாற்றுப்படையை முதல் இலக்கியமாக வைத்து நம்முடைய முன்னோர்கள் படைத்து தந்திருக்கிறார்கள். அப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முருக பக்தர்களை முருகனை நோக்கி ஆற்றுப்படுத்துகிற வேலையை நக்கீரர் செய்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் மண்ணிலே இன்னும் பலரை முருகனை நோக்கி ஆற்றுப்படுத்துகிற, முருகனுடைய அந்த அருளை பெற விரும்புகின்ற பல லட்சம் பல கோடி முருக பக்தர்களை ஆற்றுப்படுத்துகிற வேலையை இந்த முருக மாநாட்டின் மூலமாக தமிழ்நாடு அரசும் இந்த துறையும் அதனுடைய அமைச்சர் சேகர் பாபுவும் செய்திருக்கிறார்கள். எனவே திருமுருகாற்றுப்படையை தந்த நக்கீரர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொன்னால் இந்த மாநாட்டை தந்த தமிழக அரசும் இந்த துறையும் அதனுடைய அமைச்சர்களும் இன்றைக்கு இந்த மாநாட்டை உலக தம் muthamizh murugan maanadu என்று சொல்வதற்கு பல பதிலாக உலக முத்தமிழ் முருகன் ஆற்றுப்படை மாநாடு என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிகழ்வை தமிழ் மண்ணிலே இன்றைக்கு அரங்கேற்றி இருக்கிற தமிழக அரசை பாராட்டுகிறேன். தமிழகத்தினுடைய அந்த அறநிலையத்துறையை பாராட்டுகிறேன். அதனுடைய செயல் வீரராக இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபுவை பாராட்டுகிறேன். அந்த துறையினுடைய செயலர் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளையும் அலுவலர்களையும் உலகெங்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சான்றோர்களையும் முருக பக்தர்களையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். முருகனுடைய முருகனுடைய அந்த புகழும் வெற்றியும் தொடரட்டும். இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ் வென்றிருக்கிறது, முருகன் வென்றிருக்கிறான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முருகு வரலாற்றை சிறப்பித்து சிறப்புரையாக நல்கி அமர்ந்திருக்கின்ற மாண்பமை நீதியரசர் திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.